அவங்களும் இந்த தெரு தெருவாக எடுக்கிறாங்க. இன்றைக்கு கம்பியெல்லாம் எடுக்க சொன்னால் எடுக்கிறாங்க. இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. செய்ய சொல்கிற வேலைகளை செய்கிறாங்க. அவங்களோட சனம்தான் திருந்து இருந்தால் போடுது பாருங்கள். அவங்க அவங்க கூட்ட கூட்ட போட்டுக்கிட்டு பரவாயில்ல, இப்போ எடுக்கிறாங்க. சொன்ன ஒன்று வந்து எடுக்கிறாங்க. அந்த கம்பி அதுக்கு கிடக்கிறத இப்போ எடுப்பாங்களா? நான் வந்து பார்த்துட்டு நான் இப்போ அவங்கள நிற்கிறேன். அவங்க அந்த எடுக்கிற பார்த்துருக்குறேன். அப்போ வேற எங்கேயும் இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, நான் அப்புறம் நான் மற்ற சேர்த்து போடுறேன், உங்களுக்கு எடுத்து போட்டோம். ஓகே, வணக்கம் உறவுகளே. இந்த இந்த இடத்துல அடிக்கடி குப்பை வருது. இதெல்லாம் கேமரா போடணும். ஓ, இந்த இடத்துல அடிக்கடி குப்பை வருது பாருங்கள். நடுக அவங்களும் ஆள்றாங்க பாரு. இன்றைக்கு ஆக்களை விட்டு இந்த நடுக பிரச்சனை இதுக்கு தான் வந்தான்ருக்கு சொல்லிஞ்சு அவன் ஒரு ஒரு வண்டல் ஃபுல்லாக அள்ளி வச்சிருக்கிறான்பா. அள்ளி அள்ளி வச்சிருக்கு. மற்ற இந்த வீதியெல்லாம் இப்போ இவ்வளோ துப்புராக இருக்கணும் பாருங்கள். முந்தி கிடந்த கூட எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா இடமும் நல்லா இருக்குது. இதே இடத்துல கொண்டு வந்து போடுறாங்க. இப்போ மற்றபடிக்கு அது சொப்பிங் பேக் கொண்டு ரெண்டு எங்கேயும் பறந்து கிடக்குற அதை ஒன்றும் செய்யல. அதை பார்த்து குப்பை எங்கே இயலாது. பறந்து எல்லா இடமும் தான் சொப்பிங் பேக் காற்றுக்கு பறந்து இருக்கும். அதுகளை நாங்கள் ஒன்றும் செய்யலாது. மற்றபடிக்கு இப்படி இங்கே இந்த கம்பி இது இது வந்து தொடர்ச்சியாக இப்படியே எங்களோட சனம் செய்கிற வேலையை பாருங்கள். தொடர்ச்சியாக இதில் வந்து போடுறதால இதில் வந்து அந்த மனுஷனுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அதை கிண்டி எடுத்து பாவம் நான் அவங்களுக்கு அடித்து சொன்னோன்னே ஆக்களை அனுப்பி விட்டு செய்கிறாங்க பாருங்கள். இங்கே பாரு, இந்த வண்டியில் பாருங்கள். இந்த வண்டியில் ஃபுல்லாக அப்புறம் ஈரமாக போனால் வண்டியிலோட தள்ள இல்லைம்மா, சரியான கஷ்டமாக இருக்குமா அவங்களுக்கு. எங்களை சனத்தை கொஞ்சம் மனச்சாட்சியாக செய்தாங்க நல்லா. ஆனால் வேலை செய்கிறாங்க. அவங்களும் தங்களால் வேலை செய்துட்டு இருக்கிறாங்க. சும்மா சொல்கிற மாணவர் சபையை குற்றம் சாட்டுறாங்களே, வேலை செய்கிறாங்க. ஏழக்கூடிய அளவுக்கு செய்கிறாங்க. இங்கே பாருங்க, எவ்வளோ அந்த மனுஷன் கஷ்டப்படுற பார்க்க பாவமாக என்ன மனுஷன் இவ்வளோ வந்து இன்றைக்கு பாருங்கள். இன்னமும் நான் ரெண்டு மூணு நாளுக்கு மேலே அள்ளிட்டு போக திருப்பி போட்டுருக்குறாங்க. இதுக்கு தான் இப்போ நாங்கள் கேமரா வாங்கி வச்சுக்கிறோம் பாருங்கள். கேமரா வாங்கி இதில் ஒன்று போடுறதுக்கு மற்றது ஐஸ் பிளான். ஐயா ஐஸ் பிளானும் அள்ள போகிறீங்களா?
வந்து ஐயா பார்ப்போம்.
ஓ, இதை கொட்டி போட்டு அதையும் போய் அள்ள இல்லைன்னா டைம் இருந்தால் அள்ளுங்க. இதை வடி அள்ளி போட்டு இதை வடி அள்ளுங்க.
ஆ
அப்புறம் வரும். அது அப்புறம் அது டைம் இருந்தால் போய் அதே அள்ளுங்க. சரியா?
ஆமாய்யா.
அதை வலிச்சு அள்ளுங்க. இது வந்து மற்ற இது போட்டு தான் எடுக்கணும் போல. என்ன
ஆ எக்ஸைஸ் இது ஃபுல்லாக ஏற்றி விட்டு இதை அடைச்சி விடணும். இதாட்ட காணிங்க இல்லை.
ஆற்று என்ன தெரியலையே, ஆற்று என்ன தெரியாது, ஆற்றை காணி என்ன தெரியாது.
எத்தனை சொல்லியாச்சு ஐயா, எத்தனை சொல்லி சொல்லி போய் சொன்னாங்க அடைச்சி விட்டீங்க.
ஆ
கழுத்தில் அடைச்சி விட்டா இப்போ காணியல் விலை தானே ஐயா.
அது சரி, அது சரி. ஆற்று என்ன தெரியாது,
இது இப்போ இதுக்கு ஒரு கடையை கடையை கட்டி கொடுத்து விட்டா பேசாம வியாபாரம் நடக்கும்.
ஆற்று என்ன தெரியலையா? தொடர்ச்சியாக எப்படி நடக்குது தெரியாது. நீங்கள் அள்ளுங்க வா. இப்போ நாங்கள் கேமரா கூட போகிறோம். கேமரா போட்டுட்டோம்னா பிரச்சனை இல்லை. சரியோ? நீங்கள் உங்களோட பணியை செய்ய பிரச்சனை இல்லை. வடிவாக இருக்கா கழுவி விடுங்க.
ஆமாய்யா.
ஆறுதலாக சுப்ப சொல்கிற காய்ச்சல் நான் சொன்ன ஒரு காலமாக அவருக்கு அடித்து சொல்லிட்டு அதெல்லாம் வந்தேன் நான்.
ஓ அதான்
அந்த ஐஸ் பிளான் அது கொஞ்சம் தான் கிடக்குது. அது கொஞ்சம் தான் கிடக்குது. அள்ளி போட்டு போய் பாருங்களா.
கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் எனக்கு
ஆ விளங்கலையா? அது கொஞ்சம் தான் கிடக்கு, அது பெரிய கணக்கே இல்லை, அது கணக்கே இல்லை.
ஆ பாப்பா.
இதுதான் கணக்கு, இதுதான் கணக்கு, அது கணக்கே இல்லை. மற்ற எல்லாம் எடுத்துட்டீங்க. மற்ற வீதியெல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்ல பார்க்க எல்லா இடமும் எடுத்து கிடந்துருக்கிறீங்க, நல்ல வேலை. சரியா? இந்த பாருங்கள், இந்த கம்பி அடியெல்லாம் நடுக தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும், சட்ட நடவடிக்கை. ரெண்டை பொலிசுக்கு போகிறோம் தானே பார்ப்போம். இதுக்கு ஒரு கேமராவையும் போட்டுட்டு ஏதாவது ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து விட்டோம்னா பிரச்சனை முடிஞ்சு. இப்படியே தொடர்ச்சியாக செய்துன்னு இருந்தால் அவங்கள மல்லிக்கன்னைக்கு நாங்கள் அவங்கள மல்ல நாங்களும் வந்து சொல்லிக்கன்னைக்கு அவங்களுக்கும் விசாரடிச்சிடும் மனுஷனுக்கு. இது வரைக்கும் யாரும் நான் சொன்ன இடங்களுக்கு போகவும் இல்லை, வரையும் இல்லை. இருந்தாலும் இதை பாருங்கள், நான் என்னுடைய வேலையை நான் இப்படியே சொன்ன வேலையை நீங்கள் சொன்ன மாதிரியே குரூப்பில் போட்டிருக்கிறேன். குரூப்பில் எந்த ஒரு பதில் போடையில் பரவாயில்ல. இருந்தாலும் நான் நான் ஃப்ரீயாக நிற்க நான் செய்கிறேன் வேலை. என்றால் ஒரு தடவை நாங்கள் கூட நிற்கல, வேலை இல்லாதாக்கள் அந்தந்த இடங்களை சும்மா டைம் கேட்க போய் பார்க்கத்தான் சொன்னான். வேலை இல்லாத டைமில் யாரும் இருந்தீங்கன்னா சின்ன சின்ன உதவிகளை செய்யுங்க, அவ்வளோதான். ஓகே, நன்றியா, நன்றியா. இதுதான் சம்பிராமண சந்தி. பாருங்கள், சக்கை இருக்கிற இங்கே பாருங்க எவ்வளோ இப்போ கிளீனாக இருக்குன்னு பாருங்கள். இல்லாட்டி எப்படி இருக்கிறேன்னு பாருங்க. இங்கே ஒரு கஞ்சல் இல்லை பாருங்கள், எல்லா வீதியும் நல்லா தான் இருக்குது. ஒரு சில பேர் சொல்கிறதுனால அந்த குப்பை நான் அப்போ காட்டி நடந்தான் முக்கியமான இடம், அதில் கேமரா பூட்டணும். மற்ற எல்லா இடமும் இப்போ ஓகே ஓரளவுக்கு. இந்த பாருங்கள், இல்லாட்டி இந்த வீதியெல்லாம் சக்கா இப்போ எல்லாம் துப்புரா இருக்கு. என்ன என்ன ஆ யாரால வருது?
ஓ, சூப்பராக இருக்கு. இப்போ எல்லாம் நீட்டாக இருக்கும். ஓ, அது எல்லாம் வெளிநாட்டு உறவுகள்.
சந்திர என்ன நான் வந்தவனோ என்ன மாதிரி இருக்கு வேலை?
வந்தவொடனே நீங்கள் வந்தவொடனே நீட்டாக இருக்கு.
ஆ
நீங்கள் வந்தவொடனே குப்பாள் குப்பாள் இல்லாமல் நீட்டாக கிடக்கு குருநகர்.
ஆ அப்போ நானும் அடிக்கணும் இங்கே
அது நீ நீங்கள் சரி அங்கே உங்களுக்கு வயசுகள் போச்சு தானே, இங்கே வந்து இருக்கலாம், இங்கே வந்து இருக்கலாம்.
முழங்கையில். ஆ
இருந்தால் இதுகள் வேலைகள் பார்த்து கொண்டு
சும்மா இங்கே வேலையை பார்த்து நான் இப்போ குடும்பத்தை இல்லை செய்கிறேன்.
அது இங்கே
உன்னோட பகுதியை தான் கேட்க வேண்டியா கிடக்கு. ஆ இல்லை இல்லை உண்மையில இவ்வளோ நல்லா இருக்கு. இல்லை என்ன ஆ
இதில் நீ வாட்ட போ.
எவ்வளோ நீட்டாக இருக்கு. என்ன பார்க்க எனக்கு நான் மவுண்டே வந்து கூட்டியிருந்தாங்களா அந்த அந்த கம்பி காட்ட இதெல்லாம் எனக்கு முக்கியமாக பாருங்கள். இது சம்பிராமட சந்தியில் நிற்கிற உறவுகளை இன்றைக்கு நான் இதில் ரெண்டு எல்லாம் வீதி வீதியாக புறன் வீதி எல்லாம் பார்க்க நல்லா இருக்குது. எல்லா இடம் படியாக கூட்டி எடுத்து எடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு சில இடத்துல தொடர்ச்சியாக போட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த ஐஸ் பிளானும் அந்த கம்பி இடத்துல எல்லாம் போட்டு கொண்டிருக்கிறாங்க. அதில் இருக்கிற எங்களை நண்பர்கள் எங்களை என்ன பேர் சக்கே என்ன பேர் என்ன பேர் ரியன் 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 ரியனுக்கு தெரியும் இந்த ஏரியா அப்படி இருக்கிறாண்டு.
நீங்க
இப்போ இவ்வளோ மாற்றமாக இருக்குன்னா மாற்றமாக இருக்குது. கட்டாயமாக இதை இப்படியே நீ தொடர்ச்சி எல்லோரும் மேலே வார பொது நிர்வாகம் எடுக்கிற நீங்கள் இதில் நம்பிக்கை உங்களை நம்பிக்கை வச்சு தான் விடுறோம். இந்த பொது நிர்வாகம் எடுக்கிற நீங்கள் கட்டாயமாக இதை எடுத்து ஒவ்வொரு இடமும் தெரு தெருவாக நீங்கள் உங்களோட டைமர் வேறு உங்களுக்கு கிடைக்கிற உங்களோட வேலை தவிர வேலையை விட்டு வேலை இல்லாத டைம் டைமுகளுக்கு இவங்க கூட கண்காணிச்சிங்கன்னா கட்டாயம் இந்த ஊரில் மாற்றம் வரும். எவ்வளோ மாற்றங்கள் வந்திருக்கு. அந்த வீதியை பாருங்கள், எல்லாரும் எப்படி இருந்தால் இன்றைக்கு சம்பராமர சந்தியில் நிற்கிறேன்னு பாருங்கள். இந்த இதில் நின்றுன்னா இதில் எடுக்கப்படுறது. நாங்கள் இன்றைக்கு வேறு லெவலாக போலீஸுக்கும் போய் கண்டிருக்கிறோம். இந்த போலீஸில் போய் இந்த இதில் கதைக்க போகிறோம். இப்போ ஒம்பது மணிக்கு அங்கே போயிடுவோம். அடுத்தது இந்த கேமரா ஓட்டுற அதில் கேமரா ஓட்ட போகிறோம். மற்றது மூன்று நாலு கேமரா நாலு கேமரா நேற்று வாங்கியிருக்கிறோம். எல்லா இடம் பூட்டி விடுவோம். அதுக்கு புறவா சட்ட நடவடிக்கை எடுப்போம்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நான் முந்தி வரைக்கும் இதெல்லாம் வணக்கம் வணக்கம் ரியன், என்ன மாதிரிங்க ரியன்? இந்த எப்படி இருக்கு இந்த ஏரியா இப்போ?
நல்லா இருக்கு.
எப்படி சொல்லையா எப்படி இருக்கு ரியன்? பாடியை விட்டு சொல்லணுமா? நீங்கள் இருந்தா உங்களோட களத்தில் நிற்கிற நீங்கள் பின்ன பின்னால் என்ன சொல்லுங்க. இல்லை எப்படி இருக்கு இப்போ இந்த ஏரியா? நல்லா ம் சரியா. இந்த பாருங்கள், இந்த இவ்வளோ இடத்துல நான் அங்கேருந்து எல்லா இடம் வீடியோ எடுக்கலாம் போட்டு அடுத்த வந்தேன். நான் கொஞ்சம் தூரம் இப்படி எல்லா இடம் இப்போ முந்தி முந்தி தான் பிரச்சனை. இப்போ பரவாயில்ல, ஓகேயா. எல்லா குடிகளோ செய்வோம். ஓகேங்க போமா. இந்த பாருங்க, இது இது தங்கங்கடை. தங்கங்கடையில் நிற்கிறோம். அண்ணாசியில் அப்படியே பாருங்கள், எல்லா இடமும் இப்போ ஓகேவா. இதுக்கு மேலே என்ன இது சில வீதிகளுக்கு போனால் ஓகே. எவ்வளோ குப்பையாக கிடக்கான இன்றைக்கு இப்போ கொரோனாவில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குது. மாற்றம் பண்ண முற்று முழுதாக மாறிட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு மாறிக்கின்ற இந்த மாற்றம் இந்த திரட்டு மையத்துக்கெல்லாம் கொண்டு வந்து ஆட்கள் கொடுக்க வலிக்கிட்டாங்க. இந்த மாற்றம் தொடர்ச்சியாக வரணும் தான் நாங்கள் நாங்களும் விரும்புகிறோம். இப்படி இருந்ததுன்னா வீதி ஓகே எங்களுக்கு காணும், எவ்வளோமே காணும். நன்றியா, நன்றி. இந்த காணொலியை முடிப்போம். நன்றி.